ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ.
வணக்கம் உறவுகளே. என்னடா இது மழைக்காலம் அதுவுமா எங்கடா வண்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த விடுமுறை நாட்கள் அப்படின்னாலே எங்கேயாவது பயணம் மேற்கொண்டா மனசுக்கும் உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் பயங்கர திருப்தியா இருக்கு. அதனாலயே என்னமோ எப்படா லீவ் விடுவாங்க, எங்கடா வெளியில போகலாம் அப்படின்னு இருக்கு. வேலை நாட்கள் எல்லாத்துலயுமே எத்தனை முறை தான் பார்த்த மூஞ்சியவே பார்த்துட்டு பண்ண வேலையவே பண்ணிட்டு ச்சே ஒரே போர்ப்பா. அதனால இருக்கிற நாள் ஒரு நாளோ ரெண்டு நாளோ லீவு நாள் ஆச்சு அப்படின்னா உலகத்துல பார்க்கக்கூடிய இடங்கள் எத்தனையோ இருக்கு. உலகத்துக்கு ஏங்க போகணும், நம்ம இருக்கிற உள்ளூர்லயே பார்க்க வேண்டிய இடங்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல அதை போய் பார்க்கும்போது நமக்கு மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. அந்த விதத்துல இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம போறதுக்காக சூஸ் பண்ண இடம் எது அப்படின்னா கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கிற பொன்னூத்து அம்மன் அப்படின்ற கோயிலுக்கு தான் போறோம். என்னடா எப்ப பாரு கோயில் குளமே போயிட்டே இருக்கேனே, அவ்வளோ வயசாயிடுச்சா என்ன அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கோயிலுக்கு போறதுக்கு வயசுக்கும் கோயிலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுடைய விருப்பம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இதுல நிம்மதி இருக்கும், ஆறுதல் இருக்கும், மனசு வந்து புத்துணர்வு அடையும். அது மாதிரி எனக்கு பொதுவாகவே கோயில் பிரகாரங்கள் பிடிக்கும். கோயில் அப்படின்றத விட மழை, மலை, காடு, இயற்கை, இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள் பிடிக்கும். அதனால நானும் என் மகனாரும் இந்த வார ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல துடியலூருக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பொன்னூத்து அம்மன் அந்த கோயிலுக்கு தான் போறோம். ஏன் இந்த நாட்களை நாங்க தேர்வு செஞ்சோம் அப்படின்னோன்னா, இப்ப கோயம்புத்தூர்ல நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழை நாட்கள்ல பொன்னூத்து அம்மன் கோயில்ல அருவி மாதிரி தண்ணீர் கொட்டும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நாங்க அந்த கோயிலுக்கு 2-3 தடவை போயிருக்கோம். ஆனா வறட்சியாக தான் இருந்தது. மழைக்காலம் அப்படின்றதுனால எப்படியும் அங்க தண்ணி வரும், அதை பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நட்பாசையில போறோம். இப்ப நம்ம போறது பாத்தீங்கன்னா பன்னீர் மடையில இருக்கும். இது மருவி பன்னிமடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பன்னீர் மடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா துடியலூர்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் கூட இருக்காது. நீங்க துடியலூர்ல இருந்து கணுவாய் வழியாக நீங்க வந்தீங்க அப்படின்னா பன்னீர் மடையை வந்து அடைஞ்சிடலாம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச் ஒண்ணு இருக்கும், டாக்டர் PGV school அப்படின்னு இருக்கும். இதுக்கு லெஃப்ட் சைடுல ஒரு பேக்கரி இருக்கும். இந்த ஆர்ச் வந்து லேண்ட்மார்க். இதோட லெஃப்ட் சைடு எடுத்தீங்கன்னா கணுவாய் போயிடும். அப்படியே நேரா போனீங்கன்னா பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு ஒரே ரோடு தாங்க, ஸ்ட்ரெயிட்டா அப்படியே போயிடலாம். ஏதாவது நமக்கு சாப்பிடுற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அந்த லெஃப்ட் சைடுல ஒரு பேக்கரி இருக்கு, பெரிய பேக்கரி இருக்கு, அது நல்லாதான் இருக்கும். அங்க நீங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே உங்க பயணத்தை மேற்கொள்ளலாம். ஏதோ தெரியுது பாத்தீங்களா, அந்த மலை அடிவாரத்துக்கு அடியில தான் நம்ம பார்க்க போற பொன்னூத்தம்மன் கோயில் வந்து இருக்கு. இது நம்ம போகும்போதே ஒரு லேண்ட்மார்க்குக்காக இதை எல்லாமே நான் ஷூட் பண்ணிருக்கேன். இந்த இடம் வந்து ஒரு ஸ்கூலுங்க. பாத்தீங்கன்னா அக்ஷயா அகாடமி அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
இந்த ஸ்கூலை கடந்துதான் நம்ம வந்து போறோம். இப்ப பாத்தீங்கன்னா பன்னீர் மடையை நம்ம தாண்டின உடனே பாத்தீங்கன்னா, அட கோயம்புத்தூர்லயாடா இப்படி ஒரு இடம் இருக்குதே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். ஆள் நடமாட்டம் அவ்வளவா இல்லாம ரொம்ப ரொம்ப கிராமத்து பாணியில அவ்வளோ எளிமையா பசுமையா சூப்பரா இருக்குங்க இந்த இடம் பாக்குறதுக்கே. பாத்தீங்கன்னா அந்த மலை தெரியுது பாத்தீங்களா? இதுல அந்த ஒரு ஜிக்ஸாக்கா மனிதர்கள் போன தடமோ இல்ல மிருகங்கள் போன தடமோ ஏதோ ஒரு தடம் வந்து தெரியும். வீடியோவை விட நேர்ல பார்க்கும்போது இன்னும் அழகா இருக்குதுங்க அந்த தடம். அந்த மலைக்கு ஏறுற பாதை வந்து ரொம்ப அழகா தெரியுது. மலை அடிவாரத்துல ஒரு கிராமம், ஒரு குட்டி குட்டி வீடு, சுத்தி சுத்தி தோட்டங்கள், பக்கத்துல கோயில். சும்மா ஒரு 25 அடியில இருந்து 30 அடி தான் இருக்கும் சாலைகள். அந்த மாதிரி இருக்கு இந்த பயணம். ரொம்ப அருமையா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா டாக்டர் பிஜிவி ஸ்கூலுக்கு வந்து நெருங்கி வந்துட்டோம் நம்ம. இன்னும் கொஞ்சம் தூரத்துல டாக்டர் பிஜிவி ஸ்கூல் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் சில கல்வி நிறுவனங்கள் வந்து இந்த ஏரியாவில இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இவ்வளோ இயற்கை எழிலோடு அமைஞ்சிருக்கிறதுனாலதான் இங்க நிறைய யானைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம வந்து ரொம்ப இரவு பொழுதுகள்லயோ இல்ல ரொம்ப அதிகாலை பொழுதுலயோ நம்ம இங்க வர்றதை தவிர்க்கிறது நல்லது. இப்ப டாக்டர் பிஜிவி ஸ்கூலை வந்து நம்ம கிராஸ் பண்றோம். இதை தாண்டி தான் நம்ம வந்து பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு போகணும். இது ஏன்னா நீங்க வர்றவங்களுக்கு ஒரு லேண்ட்மார்க் தெரியணும் அப்படின்றதுனாலதான் இதெல்லாம் நம்ம காட்டிட்டு வர்றோம். போலாம் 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 போய்கிட்டே இருக்கோம் நம்ம. ரொம்ப அழகா இருந்தது இந்த சாலை. அப்படியே லேசான ஒரு மழைத்தூறல், அதோட ஒரு இருசக்கர வாகனத்துல நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்து படுறது மாதிரி சுத்தி சுத்தி தோட்டம் நிறைந்த இடத்துல ஒரு பயணம் வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. கொஞ்ச நேரத்துல எங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு, நம்ம சரியான பாதையில தான் வர்றோமா, எங்கிட்டாவது பாதை மாறி வந்துட்டோமான்ற ஒரு டவுட் இருந்தது. இடையிலேயே சிலர் இருந்தாங்க, அவங்களெல்லாம் கேட்டு சரியான பாதையில தான் வந்திருக்கோம். அப்பாடா, ஒரு வழியா நம்ம பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த ஆலமரம் தாங்க, இந்த ஆலமரம் தான் எனக்கு லேண்ட்மார்க், நான் மறக்கவே முடியாதது. இதுல பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் இருக்கும். ரைட் சைட்ல பார்த்தோம்னா நம்ம போற பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு போற வழி வந்து இருக்கும். ரெண்டு பாதை பிரியும். நம்ம நிக்கிற இடத்துல இது வந்து ஊருங்க லெஃப்ட் சைட்ல. ரைட் சைடு போனோம்னா கோயிலுக்கு போற பாதை. இந்த ஆலமரம் தான் லேண்ட்மார்க். அப்படியே இந்த ஆலமரத்தை தாண்டி அப்படியே போனோம்னா ஒரு மண் ரோடு மாதிரி இருக்கும். ஒரு வழியா வந்துட்டோம். ஹாப்பி. மண் ரோடு வழியா போவோம். இதுலயும் பாத்தீங்கன்னா இடையில நிறைய பெரிய மரங்கள் இருக்கும், ஆலமரங்கள் குறிப்பா இருக்கும். மழை பெஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் சேரும் சகதியுமா இருக்கு. ஆனா இந்த டிராவல் வந்து அமேசிங்கா இருந்தது. இப்ப இடது பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய கம்பி வேலிகள் மாதிரி போட்டிருப்பாங்க. இது வந்து யானைகள் வந்து தாக்காம இருக்கிறதுக்காக அந்த மின்சார கம்பி வேலிகள் வந்து போட்டிருக்காங்க. அதை நம்ம தெரியாத்தனமா போயெல்லாம் சும்மா போட்டோ எடுக்கிறோம் அது இதுன்னு போய் தொட்டுக்காம இருக்கணும். நம்ம அப்படியே பொன்னூத்தம்மன் கோயிலுக்கு அப்படியே போயிட்டு இருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய தார் சாலை, மண் சாலை எல்லாம் சார்ந்து வரும். நிறைய ஆலமரங்கள் வந்து இங்க வருங்க. நம்ம இப்ப மலை அடிவாரத்தை அப்படியே நெருங்கி வர்றோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா குடும்பத்தோட கார்ல போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஏரியாவை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், யாருமே ஆள் அரவமற்ற ஒரு இடமாக, ரொம்ப பசுமை நிறைந்த இடமாக அழகா இருக்கு. சும்மாவே இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும். இப்ப மழை தூறல் வேற பேஞ்சிட்டு இருக்கிறதுனால இன்னும் இந்த இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதமா இருக்கு. நம்ம கோடை காலத்துல இருக்கிற மாதிரியே இல்ல. இந்த வருடம் வந்து கோடை காலம் டக்குன்னு ஏமாத்தி விட்டுட்டு போயிடுச்சு. மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சு. அது கோயம்புத்தூர்ல நல்ல பரவலாகவே மழை இருக்கு. இப்ப நம்ம கிட்டத்தட்ட இந்த மலையினுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்க ஒரு ஆலமரம் இருக்கும். இதுவும் பாக்குறதுக்கு ரம்யமா இருக்கும். போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும். குழந்தைங்களை வச்சு கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்கு இந்த இடம் ரொம்ப சூட்டபிளா இருக்கும். நம்ம அப்படியே நெருங்கி மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். இந்த மலை என்ன அப்படின்னா கோயம்புத்தூர்ல மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் அமைஞ்சிருக்கிற ஒரு மலை, மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு பேர் தான் குருடி மலை. அந்த குருடி மலைக்கு அடியில தான் இது இருக்கு. இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் கோயில் பக்கத்துல ரீச் ஆயிட்டோம். இப்போ நமக்கு வலது பக்கத்துல ஒரு கோயில் தெரியுது பாத்தீங்களா? இது வந்து கருப்பராயன் கோயில். இந்த கோயில் வந்து நம்ம பொன்னுத்தம்மனுக்கு ஒரு காவல் தெய்வம் மாதிரி இந்த கருப்பராயன் கோயில். இவங்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு இவங்களுக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு நம்ம பயணத்தை தொடர்றோம். பாத்தீங்கன்னா அவ்வளவு அமைதியான இடங்க, அவ்வளவு பசுமையான இடம், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இடம். கண்டிப்பா போய் விசிட் பண்ணுங்க. இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் கோயிலினுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். இப்ப நம்ம போறது வந்து பாத்தீங்கன்னா 2 wheeler and 4 wheeler parking. இங்கதான் நம்ம வந்த வாகனத்தை எல்லாமே இங்க நிப்பாட்டிடணும். இதுக்கு மேல நம்ம வந்து வாகனங்கள் வந்து மேல போகாதுங்க, நடந்துதான் போகணும், ட்ரக்கிங் பண்ணி தான் போகணும். இங்க வந்து வாகனத்தை நிப்பாட்டுறதுக்கு 2 வீலருக்கு 10 ரூபாயும் 4 வீலருக்கு வந்து 20 ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. அப்புறம் இங்க வந்து ஒரு 2-3 பேரு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கம்மங்கூழ், டீ, அப்புறம் மாங்காய் அந்த மாதிரிலாம் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பாத்தீங்களா, குருடி மலையில இப்ப மேக கூட்டங்கள் அப்படியே சூழ்ந்து நான் இப்ப வருவேனா அப்ப வருவேனா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த அக்காவங்க நம்மளை பார்த்தோன்னே ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு வாஞ்சியோட கேட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது வர்ற பக்தர்கள் ஏதாவது வாங்கினா தான் இவங்களுக்கு வருமானம். எங்களுக்கு பசியே இல்லைனாலும் சரி 2 கம்மங்கூழ் கொடுங்கன்னு இது பண்ணோம். பாத்தீங்களா, குருடிமலை இதுதாங்க எக்ஸாக்ட் குருடிமலை. அப்படியே ஒரு மனுஷன் வந்து கால் குத்த வச்சு அப்படியே உட்கார்ந்தது மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கும். இது கோயம்புத்தூர் சிட்டியில நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் அந்த குருடிமலை வந்து நீங்க பாக்கலாம். ஒரு கம்மங்கூழ் வந்து 20 ரூபாய் நம்ம வாங்கி குடிச்சிட்டு ஓகே நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நல்லா இருந்தது. குடிச்சிட்டு அங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. அந்த விநாயகர் கோயிலுக்கு நம்ம ஒரு சின்னதா ஒரு வணக்கத்தை வச்சுட்டு நம்ம ட்ரக்கிங் வந்து இப்ப ஆரம்பிக்க போறோம். வாங்க அப்படியே ட்ரக்கிங் போகலாம். இங்க போகும்போது என்ட்ரன்ஸ்லயே மது புகைப்பழக்கம்லாம் இங்க வந்து மது பாட்டில்கள்லாம் எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு பாறைகள்ல பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க. இது எதுக்கு அப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னா, நம்ம மக்கள் தான் எப்பயுமே நல்லா இருக்கிற இடத்த நாசம் பண்றதுல நம்ம மக்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்பயுமே இங்க பாத்தீங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இருக்கும், நிறைய மதுபான பாட்டில்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது சும்மா விளையாட்டுத்தனமா தீ வச்சு விட்டுறது, புகை பிடிச்சிட்டு அந்த புகையை அப்படியே போட்டுட்டாங்க அப்படின்னா அது காட்டு தீ மாதிரி பரவி நிறைய சேதாரத்தை ஏற்படுத்தும்.
100
அதுக்குள்ள போய் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது, இல்ல சாமி நிறைய குண்டும் குழியுமா இருக்குது, எங்கனால ஏற முடியல சாமி, அதான் இறங்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சரி, அப்படியே அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு நம்மளோட ட்ரெக்கிங் பயணத்தை தொடங்குறோம். ஆக்சுவலி உங்களுக்கு வீடியோவுல பார்த்தோம்னா இது ஒரு சாதாரணமான சரளை கற்கள் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஆனா நிஜமாவே வெறும் கால்களோடு இல்ல செருப்போடு நீங்க வந்து வெறுமனே நடந்து போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஒரு மாதிரி வித்தியாசமான மரங்கள், கொடிகள், தாவரங்கள் வந்து இந்த ட்ரெக்கிங் பயணத்துல வந்து நீங்க பார்க்கலாம். இது மலை அடிவாரம் அப்படின்றதுனால அந்த வறட்சி மிகுந்த தாவரங்கள் வந்து இங்க நிறைய இருக்கு. நம்ம அப்படியே ட்ரெக்கிங் போறோம். கொஞ்சம் தூரம் வந்து பாத்தீங்கன்னா மணல்களும் சரளை கற்களும் குட்டி குட்டி பாறைகளும் இருக்கிறது மாதிரி இருக்கு. இந்த மணல் பாதைகளை கடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கற்கள் பாறைகள் வந்து நிறைந்த பாதையா இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஏன் இந்த வாரம் பொன்னூத்து அம்மன் கோயிலை வந்து நம்ம தேர்வு செஞ்சோம் அப்படின்னோன்னா, தமிழர்களினுடைய வழிபாட்டு முறையில மிக மிக முக்கியமானது சிறுதெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும். அப்படி ஒரு சிறு தெய்வம் தான் இங்க குடியிருக்கிற பொன்னூத்து அம்மன் கோயில். இவங்களுடைய வரலாறு எல்லாமே நம்ம கோயில் தளத்துல இருந்து போய் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இப்ப மணல் பாதைகள் முடிஞ்சு சின்ன சின்ன கற்கள் மற்றும் பாறைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா இடையில வந்து ஒரு சின்ன புழுங்க, ஒரு சின்ன வண்டு மாதிரி இருக்கிற புழு அப்படியே நகர்ந்துட்டு வர்றாங்க. இவனை பார்த்தோன்னையுமே எனக்கு அந்த பாரதியார் பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. எத்தனை உயிர்கள் இல்ல, எத்தனை பல்லுயிர்கள் பெருகி இந்த காடுகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல. யாருக்குமே தொந்தரவு கொடுக்காம மனிதர்கள் அவங்களுடைய இயல்பிலேயே இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நம்ம மக்கள் போற இடமெல்லாம், கால் வைக்கிற இடமெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல நாசப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க எங்க வேணாலும் போங்க, ஆனா அங்க இருக்கிற உயிரினங்களுக்கும் இயற்கைக்கும் தொந்தரவு கொடுக்காம நல்ல விதமா போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு செடி, ரெண்டு செடியை காட்ட போறேன். ஒண்ணு என்ன அப்படின்னா, இங்க வாங்களேன் பக்கத்துல இதோ இது வந்து இது ஒரு செடி. இது பாத்தீங்கன்னா அந்த ரெட் கலர்ல தெரியுறது ஒரு பிக், இது ஒரு வித்தியாசமான விதை, அபூர்வமான விதை, கருப்பும் சிவப்பும் கலந்தது மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா இதோட விதையே சூப்பரா இருக்கும். கருப்பும் சிவப்பும் கலந்தது மாதிரியான ஒரு விதை. இந்த விதைக்கு பேரு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு மாதிரி டெக்கரேட் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் ரெண்டாவது செடி வந்து இங்க பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா கொக்கி மாதிரி இருக்கும். இதோட முட்கள் பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் சார், இதோட கொக்கி முள்ளு பாத்தீங்கன்னா அப்படியே கொக்கி மாதிரி இருக்கும். ஏம்மா இதோ பொட்டனே அப்படியே அது எல்லாமே பிடிச்சி இழுக்கும். இது வந்து ஒரு பழம் வைக்கும். அந்த பழம் வந்து நல்ல புளிப்பு, நான் ஃபோக்கஸ் பண்ண புளிப்பு சுவை, புளிப்பும் இனிப்பும் கலந்தது மாதிரி இருக்கும். துரட்டி பழம்னு சொல்லுவாங்க, புளிச்சி பழம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது என்ன, ஆமா, துரட்டி பழம், புளிச்சு பழம். உங்க ஊர்ல அந்த பழத்துக்கு என்ன பேரு அப்படின்றத சொல்லுங்க. ஆக்சுவலி இதெல்லாம் நாங்க ரொம்ப சின்ன வயசுல மலைத்தலங்கள்ல மட்டும்தான் இது இருக்கும். இந்த துரட்டி பழம்ன்றது கரெக்டா அந்த சம்மர் சீசன்ல வந்து கிடைக்கும். இதோட காய் வந்து பச்சையா இருக்கும். இது வந்து பழமாக ஆரம்பிச்சோன்னா மஞ்சள் நிறத்துல அப்படியே ஆரம்பிச்சு நல்ல கருப்பா இருக்கும் இந்த பழம். நல்ல பழமாயிடுச்சுன்னா நல்ல லேசான புளிப்பு சுவையுடன் கூடிய நிறைய இனிப்பு சுவை இருக்கும். அதோட அந்த காவெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழத்துக்கும் காய்க்கும் இடைப்பட்ட பருவத்துல சாப்பிடுறதுக்கு பயங்கர அட்ராக்டிவா இருக்கும். இந்த செடி பத்தி தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த பழத்தை நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்க, பாக்கலாம். இப்போ நம்ம கோயிலினுடைய அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்ப ட்ரெக்கிங் முடிச்சு இப்ப வந்து படிக்கட்டுகள் வழியாக நம்ம ஏறி போறோம். இங்க வந்து மொத்தம் 108 படிக்கட்டுகள் வந்து இருக்கு. இது ரொம்ப சாதாரணமா எல்லாருமே ஏறி போகலாம். அந்த மாதிரிதான் இது வந்து ஒரு தளர்வான படிக்கட்டுகளாக தான் இருக்கு. நல்லா இருக்கும், பார்க்கலாம். இந்த படிக்கட்டு வழியா நம்மளோட அடுத்த பயணத்தை வந்து தொடங்கலாம் வாங்க. ஆனா இந்த கிளைமேட் ரொம்ப அழகா இருந்ததுங்க. படிக்கட்டு பாதைகளை முடிச்சுட்டு ஒரு வழியா நம்ம கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். அருள்மிகு பொன்னுத்தம்மன் திருக்கோயில். இதுதாங்க அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ். வாங்க அப்படியே நம்ம அடுத்த ஸ்டேஜ் ஏறி போகலாம். இந்த படிக்கட்டு கொஞ்சம் மேடா இருக்கும், ஆனா ரொம்ப ஈஸி தான். அப்பா ஒரு வழியா கோயிலுக்கு வந்துட்டோம். இங்க நம்ம காலணிகளை எல்லாமே கழட்டி விட்டுட்டு நம்ம கோயில் பிரகாரத்துக்குள்ள என்ட்ரி ஆகலாம். போனோடனே நம்ம தலைவர் கணபதி தான் முதல்ல கோயிலினுடைய இடதுபுறத்துல இருப்பாரு. அரச மரத்துக்கடியில உட்காந்துருப்பாரு. அவருக்கு போய் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம பொன்னுத்தம்மனை போய் தரிசிக்கலாம் வாங்க. நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்ல சாரல், ரொம்ப ரம்மியமா இருக்கு. இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். பாருங்க, விநாயகர் இருக்காரு. ஒரு தரிசனத்தை போட்டுடலாம். மலையேறி வந்து இந்த கோயில்ல நுழைஞ்சோடனே நம்ம பாக்குற காட்சி இதுதான். இடது பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கும், வலது பக்கம் போனோம்னா பொன்னுத்தம்மன் கோயிலை பார்க்கலாம். இடையில வந்து ஒரு மண்டபம் இருக்கும். இது வந்து அன்னதான மண்டபம். இங்க ஒரு கழிவறையும் கட்டி வச்சிருக்காங்க. நம்மளுடைய nature கால்ஸ்க்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சுத்தமா பயன்படுத்துங்க கோயில் பிரகாரம் அப்படின்றதுனால. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த யாகம் வளர்த்துறதுக்கான சாலைகள் இருக்கு. இடதுபுறத்துல அந்த மண்டபங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இது அன்னதான மண்டபம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி மற்றும் கிராமவாசிகளுக்கு இங்க அன்னதானம் வழங்குறாங்க. இந்த கோயில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இப்ப மேட்டு பகுதியில இருக்கும். பொன்னூத்தம்மன் எங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்துல தாழ்வு பகுதியில அருவியோட பக்கத்துல இருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த தாழ்வாரத்துலதான் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் தூரம் படிக்கட்டுகள் இறங்கி போய் இடது பக்கத்துலதான் அம்மன் இருக்காங்க. அவங்கள போய் தரிசிக்கலாம். ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இந்த கோயில். எத்தனையோ கோயில்களை பார்த்திருப்பீங்க, ஆனா இந்த கோயில் உண்மையாவே பாக்குறதுக்கும் அனுபவிக்கிறதுக்கும் பயங்கர வித்தியாசமா ஒரு மாதிரியான சிலாகிப்போட இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா அங்க தூரத்துல ஒரு கோல்டன் கலர்ல ஒரு பாறை தெரியுது பாத்தீங்களா? அந்த தங்க நிற பாறையினுடைய உள்ளதான் ஒரு குகை கோயிலா அம்மன் அமைஞ்சிருக்காங்க. இங்க விநாயகருக்கு மட்டும் கிட்டத்தட்ட 3-4 சன்னதிக்கு மேலேயே இருக்குங்க. அது பொன்னூத்தம்மன் கோயில். அது அந்த குட்டி கோயில் தான், ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம படிக்கட்டு இறங்கி வந்தோடனேயே நவகிரகங்களினுடைய கோயில் இருக்கும். நவகிரகங்கள் எல்லாரையும் ஒரு தடவை மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு சுத்தி வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நாகர் சிலைகள், நாகர் கோயில் இருக்கும். அது ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில வச்சிருப்பாங்க.
அழுத்தாதான்
இந்த கோயிலை சுத்தி வரும்போதே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு காந்தாரம் நல்லா கருப்பா இருக்கும். இந்த பாறைகள் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். அந்த பாறை மலை இடுக்குகளுக்கு பக்கத்துல இந்த விநாயகர் வந்து விட்டு இருப்பாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிற்றோடை ஓடுறது மாதிரி இருக்கும். அங்க தண்ணி தான் ஓடும். ஆனா நம்ம மக்கள் பாருங்க எவ்வளவு பிளாஸ்டிக் எவ்வளவு குப்பைகளை போட்டுட்டு போட்டுட்டு போயிருவாங்க. இதைத்தான் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்றது. இந்த பாறைகள் பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கர கருப்பா இருக்குங்க. வெயில் காலத்துல எல்லாம் கால் வச்சோன்னா அப்படியே பொத்துரும். ஏற்கனவே எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. காலெல்லாம் பொத்து போய் ட்ரக்கிங் மேல ஏறி போய் வந்த அனுபவம் இருக்கு. இங்க ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பிரகாரங்கள் இருக்கு. சிவனுக்கு, முருகனுக்கு, ஆஞ்சநேயருக்கு, விநாயகருக்கு 4 பிரகாரங்கள் வந்து இருக்கு. அது இல்லாம சப்த கன்னிகள், அதாவது 7 கன்னிமார்கள் அப்படின்னு அந்த கன்னிமார்களுக்குரிய ஒரு சின்ன தளமும் இருக்கு. இவங்களுக்கு வந்து அந்த பூசாரி மஞ்சள் தடவி அதுக்கான பூஜைக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்க போன நேரம் வந்து கூட்டமே இல்லாம ரொம்ப அமைதியா ரொம்ப நிசப்தமா இருந்தது. அங்க இருந்த பூசாரி கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த கோயிலுக்குள்ள நம்ம நுழையிறோம். பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய பாறை. அந்த பாறைக்கு உள்ள ஒரு குகை கோயிலா இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த வெளியில ஒரு பைப்பு தண்ணி வருது பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த கோயிலுக்குள்ள இருந்து வரக்கூடிய தண்ணீர். எப்பயுமே தண்ணி வந்துட்டு இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு ஆள் கூட நல்லா போக முடியாது, ரொம்ப குனிஞ்சுதான் உள்ள போகணும். அந்த மாதிரி குனிஞ்சு உள்ள போறது மாதிரிதான் இருக்கும். உள்ள போனோம்னா ஒரு 3 பேர் மேலலாம் உட்கார முடியாது, ரொம்ப அடிச்சு புடிச்சிட்டு தான் உட்கார்றது மாதிரி இருக்கும். இந்த மரங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் கும்பிடக்கூடியது. நாங்க இருக்கும்போது ஒரு 10 பேர் கூட கோயில் பிரகாரத்துல இல்லைங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வருது பாத்தீங்கன்னா, அந்த வந்து ஊத்து, உள்ள இருக்கிற அந்த ஊத்து எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். உள்ள அம்மனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஊத்துல இருந்து வரக்கூடிய தண்ணீர் தான். இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போறோம். இவங்க தாங்க அந்த பொன்னூத்து அம்மன். இவங்க ஒரு குட்டி பொண்ணுங்க, 13-14 வயசு நிறைஞ்ச ஒரு பொண்ணு தாங்க இந்த பொன்னம்மாள் அப்படின்ற இந்த அம்மன். இவங்களுக்கு பின்னாடிதான் அந்த ஊற்று வந்து இருக்கு. இந்த ஊற்று சகல காலத்திலையும் எப்பயுமே வற்றாமல் போகும். இதுதாங்க அந்த ஊத்து. பாத்தீங்கன்னா அந்த பாறை இடுக்குகள்ல அந்த தண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஊற்று தண்ணி அவ்வளவு சுவை மிகுந்ததா இருக்கும். இங்க வந்து தீர்த்தம் வந்து இந்த ஊற்று தண்ணியை தான் குடுக்குறாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக வர்றதுனால இந்த தண்ணீர் குடிச்சா உடம்புக்கும் மனசுக்கும் அவ்வளவு புத்துணர்ச்சி ஏற்படுங்க. இவங்க தான் அந்த அம்மன். ரொம்ப எளிமையா இருப்பாங்க. எப்படிப்பட்ட சாமானிய மக்களும் இங்க வந்து நீங்க வழிபட்டுட்டு அம்மனை வழிபட்டுட்டு நல்ல விதமா வழிபட்டுட்டு போகலாம். பாத்தீங்கன்னா உள்ள நான் உட்கார்ந்திருக்கேன். ஒருத்தர் அதுவும் ரொம்ப குனிஞ்சு இடைஞ்சல்ல அப்படியே வர்றது மாதிரி இருக்கும். இது அம்மன் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரகாரம். இங்க இருக்கக்கூடிய மரத்துல வந்து வேண்டுதலுக்காக எல்லாமே கட்டுவாங்க. இப்போ ஒரு வழியா பூஜாரி அதுக்கான பூசையெல்லாம் முடிச்சுட்டாரு. இது பாத்தீங்கன்னா முருகன் சன்னிதானம் அங்க வச்சிருக்காங்க. முருகனை தொடர்ந்து இங்க அவங்க அப்பா சிவபெருமான் வந்து இருக்காரு. முன்னாடி நந்தி தேவர் வந்து வீற்று இருக்கிறாங்க. நந்தி தேவருக்கு அவங்களுக்கு முன்னாடியே ஒரு சன்னிதானம் இருக்கு. அப்புறம் நம்ம விநாயகர், இதோட மூன்றாவது சன்னிதானத்தை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் திருக்கோயில் வந்து இருக்கு.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வண்ணத்தமிழின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய துடியலூருக்கு பக்கத்துல சின்ன தடாகம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வரப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பொன்னூத்து அம்மன் அப்படின்ற கோயில்ல தான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கோம். நமக்கு பின்னாடி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஒரு தங்க நிறத்துல ஒரு பாறை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாறைக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு குகை கோயில். அந்த குகை கோயில தான் இந்த அம்மா அமைஞ்சிருக்காங்க. இவங்க ஒரு சுயம்பு தெய்வம். இது ஒரு 400 வருஷத்திற்கு முந்தைய ஒரு கதை. இந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சிறு தெய்வ வழிபாட்டு கோயில். அதாவது பொதுவா திருமால், சிவன், பார்வதி அப்படின்றவங்க எல்லாமே பெருந்தெய்வங்கள். இவங்களுக்கு நிறைய புராணங்கள் சொல்லுவாங்க, நிறைய கதைகள் சொல்லுவாங்க. இந்த கோயிலினுடைய வரலாறு எல்லாமே பாத்தீங்கன்னா செவி வழி கதைகள் மூலமாதான் ஆண்டாண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வருகிறது. தமிழர்களுடைய சரியான தெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறு தெய்வ வழிபாடு மற்றும் குல தெய்வ வழிபாட்டை தாங்க சொல்லுவோம். அது மாதிரிதான் இந்த பொன்னுத்தம்மனுக்கு ஒரு வரலாறு உண்டு. ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது பாத்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா மலை தெரியும். இந்த மலைக்கு பேரு குருடி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதி. இது கோவை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரம்மியமா இருக்கும். இந்த மலையினுடைய பாறைகள் பாத்தீங்கன்னா பயங்கர காந்தாரமா, அதாவது ரொம்ப கருமையா இருக்கும். வெயில் காலத்தெல்லாம் வந்தோம்னா சும்மா பாறையில வச்சாலே காலெல்லாம் பொத்து போயிடும். இதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நாங்க இங்க அந்த மலைக்கு மேல எல்லாம் நான் ட்ரக்கிங் செய்தது உண்டு. இங்க எல்லா விதமான விலங்குகளும் இருக்கு. யானை, கரடி, முள்ளம்பன்றி, அந்த மாதிரி எல்லா விதமான விலங்குகளும் இருக்கு. நீங்க காலையில அதிகாலையிலயும் இரவு நேரங்களையும் வந்தோம்னா இங்க யானைகளை நிறைய பார்க்கலாம். சரி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பழங்குடியினர் வந்து இருந்திருக்காங்க நம்ம தமிழர்கள். அவங்கள பாத்தீங்கன்னா அந்த காலத்துல என்ன மலைகள்ல என்ன வேலை செய்வாங்க, ஆடு மாடு வந்து மேய்ப்பாங்க. அப்படி மேய்க்கிற ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு 14 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி. அந்த பெண் பிள்ளைக்கு பேர் வந்து பொன்னம்மாள். அந்த பொன்னம்மாள் ஆடு மாடு மேய்க்க இங்க வரும்போது ஒரு நாள் இங்க காட்டு விலங்குகளால அவங்க அச்சுறுத்தப்படுறாங்க. அப்படி அச்சுறுத்தப்படும் போது நரி வந்து ஒரு மாட்டை துரத்திட்டு வருது.
அந்த மாடை அடிக்கிறதுக்காக. அதுல பார்த்து பயந்து போன அந்த பொன்னம்மாள் அப்படின்ற சிறுமி இந்த வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு உள்ள போய் அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்றதுக்காக. அன்னைக்கு சாயந்தரம் ஆகுது, அவங்க வீடு திரும்பல. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், இப்படி 15 நாட்கள் தேடி இருக்காங்க. அந்த குழந்தை கிடைக்கவே இல்லை. இது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அந்த 15 நாளுக்கு மேல அந்த குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த குழந்தை வந்து இறந்துடுறாங்க அந்த குகைக்குள்ள. ஒரு 15 நாளுக்கு மேல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவங்க பெற்றோர்கள் மற்றும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய கனவுல அந்த பெண் போய் சொல்றா, நான் வந்து இந்த இடத்துல இருக்கேன், என்னை வந்து நான் வந்து தெய்வத்தோடு தெய்வமா கலந்துட்டேன், என்னை வந்து பூஜை செய்யுங்க அப்படின்னு ஊர் பெரியவங்களுடைய வீட்டு கனவுலையும் அந்த பெற்றோர்களுடைய வீட்டு கனவுலையும் போய் சொல்றா. அதன்படி எப்படி நீ எங்க தொலைஞ்சு போன, எங்க போன, இவ்வளவு பெரிய காட்டு பகுதியில நான் எங்க போய் உன்னை தேடுறது அப்படின்னு எல்லாருமே புலம்பிட்டு இருக்கும்போது மறுநாள் அந்த பெண்மணி வந்து ஒரு பச்சை நிற புடவையில வெள்ளை மேல் சட்டை அணிந்து அவங்க வர்றாங்க. வந்து இந்த குகை கோயிலை காட்டிட்டு திரும்பி பார்த்தா அந்த பெண்மணி மறைஞ்சு போயிடுறாங்க. அன்னைக்கு இருந்து உள்ள போய் பார்க்கும்போது ஒரு சுயம்புவாக ஒரு தெய்வம் வந்து அங்க இருந்திருக்கு. அதை தான் இங்க வந்து பொன்னம்மாள் அம்மான் அப்படின்னு வந்து அவங்க வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது மலைவாழ் கிராமமாக இருந்திருக்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ என்னன்னா கொஞ்ச நாள்ல வந்து ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஒரு ஓராண்டு காலமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இப்ப அந்த பொன்னம்மாள் அப்படின்ற குழந்தை தெய்வத்தை அவங்க வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த வழிபட்டுட்டு வர்ற அந்த தலைமுறையினர் வந்து வேண்டியிருக்காங்க, இவ்வளவு தண்ணிக்கு சிரமப்படுறோமே, ஏதாவது உன்னுடைய அருளால் எங்களுக்கு செய்யக்கூடாதா அப்படிங்கும்போது மீண்டும் அந்த பெண் குழந்தை கனவுல வந்து தெய்வமாக வந்து என்னுடைய சிலைக்கு பின்னாலே தோன்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி ஊர் பெரியவங்களுடைய ஒத்துழைப்போடு இங்க வந்து தோன்றணும்னா நீங்க அந்த சுனையை பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப குட்டியூண்டு சுனைங்க, ரொம்ப குட்டி சுனை, ஒரு தொட்டி மாதிரிதான் இருக்கும், குட்டி தொட்டி மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வற்றாத தண்ணீர் நீர் ஊற்றாக போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாலும் நீங்க எந்த வருடத்தினுடைய எந்த மாதம் பாத்தீங்கன்னாலும் அங்க தண்ணீர் வந்துகிட்டே இருக்கும். அந்த சுனை நீர் பாத்தீங்கன்னா பயங்கர சில்லா, ரொம்ப குளிர்ந்த நீராக, சுவை மிகுந்த நீராக இருக்கும். இதை குடிச்சோம்னா சொன்ன மாதிரி இவ்வளவு பெரிய மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள்ல எத்தனை விதமான மூலிகைகள் இருக்கும், அதெல்லாம் கலந்து வர்ற தண்ணீரை குடிக்கிறதுனால நம்ம உடல் பிணிகள்லாம் தீரும் அப்படின்றது ஐதீகம். அன்னைக்கு இருந்து 400 கரெக்டா 405 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சுனையில தண்ணீர் வற்றியதே கிடையாது. ஒரு பொன்னம்மாள் கொடுத்த ஊற்று, வற்றாத ஊற்று அப்படின்றதுனால இந்த கோயிலுக்கு பொன்னூற்று அப்படின்னு பேர் வந்திருக்குங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா களப்பிரர் காலம் வரைக்கும் ஜாதிகளே கிடையாது. குலங்களாக தான் இருந்திருக்காங்க. இந்த குலம் அந்த குலம் அப்படின்னு தான் இருந்திருக்காங்க. அந்த குலத்துல இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ குழந்தைகளோ ஏதோ ஒரு விதத்துல அந்த குலத்திற்காக அந்த வம்சத்திற்காக நன்மை செய்து இறந்து போயிருப்பாங்க, தியாகம் பண்ணியிருப்பாங்க, தன் இன்னுயிரை கூட நீத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட உயிர்களுக்கு அவங்க வந்து தெய்வமா வச்சு வழிபடுறது, கொண்டாடுறதுக்கு பேர் தான் குலதெய்வ வழிபாடு. உண்மையை சொல்ல போனோம்னா பெருதெய்வங்களுக்கெல்லாம் மேலாக இந்த சிறு தெய்வங்கள் தான் நம்ம தமிழர்களுடைய வழிபாடு, நம்ம தமிழர்களுடைய தெய்வங்கள். அந்த விதத்துல இந்த பொன்னுத்தம்மன் ஏதோ ஒரு குலத்துக்கு அந்த காலத்துல தண்ணீருக்காக தன்னோட ஒரு ஆன்மாவாக இறைவனோடு இறைவனா கலந்து இந்த ஊர் மக்களுக்கு வந்து ஒரு தீரா தாகத்தை வந்து தீர்த்ததா ஒரு ஐதீகம். இந்த கோயில்ல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி அமாவாசைகள் வந்து இந்த கோயில்ல வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அன்னதானம் நடத்துவாங்க. அமாவாசை அன்னைக்கு இங்க மேலேயே அன்னதானம் நடத்துவாங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்து கீழே கருப்பராயன் கோயில் இருக்கும். அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் வந்து நடத்துவாங்க. வேற என்ன இந்த கோயிலுக்கு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மரங்கள்ல மக்கள் ரொம்ப நம்பிக்கையோட வளையல்கள், தொட்டில்கள், மஞ்சள் துணிகள்லாம் கட்டுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த தெய்வம் வந்து பெண் தெய்வம், சிறு தெய்வம் இல்லையா? இந்த பெண் தெய்வம் வந்து பெண்களுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு தெய்வம். இவங்க வந்து நிறைய வருஷம் இங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், ஏன் 18 வருஷம் குழந்தைங்க இல்லாதவங்க கூட இங்க வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்றதா வந்து அவங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்திட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் தான் இது. கோவை மாவட்டத்துல எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இயற்கையோடு இயற்கையா பயங்கர அழகா இருக்கும். மழைக்காலங்கள்ல பாத்தீங்கன்னா, குறிப்பா கோடை காலங்கள்ல மழை பெய்யும் இல்லையா, டிசம்பர் மாதங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க நிறைய இந்த ஏரியா ஃபுல்லாவே தண்ணி அப்படியே பயங்கர காட்டாற்று வெள்ளம் போல போகும் இந்த பள்ளத்தாக்குல. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளும் அதையும் எதிர்பார்த்துதான் வந்தோம். ஆனா மழை ஊருக்குள்ள நல்ல மழை, இங்க வந்து இதே மாதிரியான சாரலான கிளைமேட்ல தான் இருக்கும். பட் பயங்கர பீஸ்ஃபுல்லான, அமைதியான, ரொம்ப ரொம்ப லட்சணமான கோயிலுங்க இது. வித்தியாசமான கோயில். அந்த கருவறையில பாத்தீங்கன்னா அட் அ டைம் ஒரு 3 பேர் உட்காரலாம். அது கூட டஞ்சனா இருக்கும், அதுக்கு மேல உட்கார முடியாது. அந்த அம்மனுக்கு பின்னாடி அந்த ஊற்று இருக்கும். எந்த கோயில்லையும் கருவறைக்குள்ள போய் அம்மனை ரொம்ப பக்கத்துல உட்காந்து தொட்டு நம்ம சாமி கும்பிட முடியாது. ஆனா இந்த பொன்னுத்தம்மன் கோயில்ல நீங்க உள்ள போய் உட்காந்து பக்கத்துல உட்காந்து அந்த அம்மனை தொட்டு நீங்க சாமி கும்பிடலாம். அந்த சுனை நீரை எடுத்து நீங்க பருகலாம். அதுதான் இங்க பிரசாதமா கொடுக்கப்படுது. முடிஞ்சா தமிழ் மக்களே, கோவை மக்களே, இந்த மண்ணுல இருந்திருந்தீங்கன்னா இந்த கோயில் பத்தி தெரியலன்னா ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. ரொம்ப மனசுக்கு நிம்மதியா ரொம்ப பிடிச்சது மாதிரி இருக்கும். இன்னும் வேற அடுத்து நம்ம வேற ஒரு கோயிலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.